Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரள லாட்டரி பம்பரில் இதுவரை கோடி வரை வென்ற எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா கேரள லாட்டரி பம்பர் பரிசு எந்தெந்த எண்கள் இதுவரையில் வென்றிருக்கு, அதில் எந்த நம்பரில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அதிகமாக ப்ரைஸ் வின் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து கடைசியாக நடந்த 2016லேருந்து 2000 போன onam bumper 2023 வரையில் நடந்த நம்பர் எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கேன். இதில் அதிகமாக எந்த எண்கள் எந்த நம்பரில் ஸ்டார்ட் ஆகிற எண்கள் அதிகமாக வின் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டுமே பார்த்தீங்கன்னா 16 டைம் வின் பண்ணியிருக்காங்க 2016லேருந்து 2023 வரை. அதுக்கடுத்து 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 டைம் வின் பண்ணியிருக்காங்க. 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 6 டைம், 4ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 4 டைம் வின் பண்ணியிருக்கு, 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 2 டைம் வின் பண்ணியிருக்கு, 6ல் ஸ்டார்ட் ஆகிற எண் 4 டைம் வின் பண்ணியிருக்கு, 7ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் 2 டைம் வின் பண்ணியிருக்கு. அப்புறம் 8 9 0 இதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் இதுவரை வின் பண்ணவே இல்லை 2013க்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி டேட்டா பேஸ் நம்ம கை கிடைக்கல, இருந்துச்சுன்னா நான் அதையே எடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் எந்த நம்பருக்கு விழுகு அப்படிங்கிறது ஒரு டவுட்லேயே இருக்குது. இந்த டைமும் 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பருக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கடைசி 3 டைம், கடைசி 3 bumper, அதாவது கடைசி 3 bumper என்னென்ன நடந்துச்சு அப்படின்னாங்க. கடைசி 3 bumper 22/11க்கு POOJA bumper BR 94, அதுக்கு முன்னாடி BR 93 Onam bumper, அதுக்கு முன்னாடி BR 92 monsoon bumper. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்தது பார்த்தீங்கன்னா 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான். 253199, 230662, 200261. இதில் இதுக்கு முன்னாடி போன வருஷம் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் இல்லை இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா சம்மர் bumper BR 90 பார்த்தீங்கன்னா 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பரில் வின் பண்ணியிருக்கு. அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 5 2 ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அதாவது முதல் பரிசு வென்ற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 222282 இதுதான் முதல் பரிசு வென்றிருக்கு. ஸோ ரெண்டுக்கு என்னென்னு தெரியல, ரெண்டுக்குமே நம்ம KERALA lottery பம்பருக்குமே ரொம்ப லக்காக இருக்குது. அதனால் அடுத்த டைம் நீங்கள் எடுக்கும்போது 2ல் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம வீடியோவில் அதிகமாக ரிப்பீட்டடாக எந்த நம்பர் அதிகமாக விழுந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஓகே, நம்ம இந்த அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம போடுற வீடியோவில் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டோ ஏதாவது உங்களுக்கு டவுட் கேட்குறதா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.